Welcome to Sri Lakshmi channel. நாம் இப்போது சொரக்காய் பருப்பு போட்ட கூட்டு தான் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். சொரக்காயில் வந்து நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. சொரக்காய் வந்து செரிமான சத்து வந்து அதிகமாக இருக்குது. அதில் இதய ஆரோக்கியத்துக்கு, கல்லீரல் ஆரோக்கியத்துக்கு அது வந்து உதவும். இது சாப்பிட்டோம்னா இதில் பொட்டாசியம் சத்தம் அதிகமாக இருக்குது. அதனால் இந்த சொரக்காயை வந்து நீங்கள் உணவில் சேர்த்துக்கணும். இப்போ இந்த சொரக்காயை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கு. அதை நம்ம முதல்ல போட்டுக்கிறோம்.
துவரம் பருப்பும் கடலைப்பருப்பும் அரை கப்பு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன்.
தூள் போட்டிருக்கு. சொரக்காய் வந்து இப்போ ஒரு கால் கிலோ இருக்கும். அதுக்கு அரை கப்பு பருப்பு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு அதிகமாக வேணுன்னா கூட பருப்பு இன்னும் சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு தண்ணி ஊற்றிக்கிறோம். சொரக்காயிலே தண்ணி இருக்கும், அதனால் நீங்கள் கம்மியாக ஊற்றினா போதும். இதை வேக வச்சு எடுத்துக்கிட்டு தேங்காய் அரைச்சி அப்புறம் ஊற்றலாம். ரெண்டு மிளகாய், கொஞ்சம் தேங்காய், சீரகம் ஒரு ஸ்பூன் சேர்த்து நம்ம அரைச்சிட்றோம். இப்போ இது வெந்துருச்சு. நம்ம இந்த தேங்காவை அரைச்சி ஊற்றிட்டு தாளிச்சிட வேண்டியதுதான். அரைச்ச தேங்காய் இதில் ஊற்றிட்டு தேங்காய், சீரகம், மிளகாய் அதை ஊற்றுறோம். உப்பு போட்டுக்கிறோம். போட்டுட்டு தாளிக்கிறோம். இது கொதிக்கட்டும், கொஞ்சம் கொஞ்சம் கொதிக்கணும். இப்போ ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறோம். அப்புறம் வெங்காயத்தை போட்டுக்கிறோம்.
இப்போ இந்த கூட்டுக்கு தேவையான வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம். இதோட பச்சை மிளகா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம் காரம் வேணும்னா. இதை வந்து கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கணும். அதே சமயத்தில் கூட்டும் வந்து ஒரு கொதி வரணும்.
வெங்காயம் வந்து இப்படி வதங்கிடணும், நல்லா வதங்கிடணும். அதுக்கப்புறம் நம்ம இந்த கூட்டில் சேர்த்துடலாம். சொரக்காய் துவரம்பருப்பு கடலைப்பருப்பு கூட்டு ரெடி. Sree Lakshmi சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நோட்டிஃபிகேஷன் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு சரியாக தெரிய வரும். Thank you for வாட்சிங்.